கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதம் 42ல 8வது வசனம் வாசிக்கலாமா? ஆகிலும் கர்த்தர் பகற்காலத்திலே தமது கிருபையை கட்டளையிடுகிறார், காலத்திலே அவரை பாடும் பாட்டு என் வாயில் இருக்கிறது. என் ஜீவனுடைய தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்கிறேன். ஆமென். அல்லேலூயா. மூன்று விஷயங்கள் நடக்குது. செய்கிறேன். ஆமென். அல்லேலூயா. அது மூன்று விஷயம் இருக்கு இல்லைங்களா? அடுத்தது பகற்காலம், ராக்காலம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பகற்காலம் அப்படின்னா என்ன அப்படின்னா, 7 சபையின் காலங்கள் இருக்கு நமக்கு இல்லைங்களா? வெளிப்படுத்த விசேஷத்துல இருக்கு. அப்ப இந்த 7 சபையின் காலங்களிலும் அப்படியே பகற்காலம் கடந்து வந்துட்டே இருக்கு. இப்ப லவோதிக்கேயா சபையின் காலம் வந்துருச்சு. இது சாயங்கால வேலை. ஆமீன். இது என்ன வேலைங்க? சாயங்கால வேலை. சாயங்காலத்திலே ஒரு வெளிச்சம் நமக்கு உண்டாயிருக்கிறது இல்லைங்களா? இதுதான் இந்த காலங்கள் அப்படி பகற்காலங்கள் சொல்லப்பட ராக்காலம் அப்படின்னு சொல்லப்படுது. ராக்காலம் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் முடிஞ்சிடும். சபையின் காலங்கள்லாம் முடிஞ்சிடும். இதுதான் இனி வரப்போகிற காலங்கள் ராக்காலம். பெரும்பாலும் பகற்காலத்திலே நமக்கு என்ன கிடைக்கணுமா? கிருபை. நம்ம வாழுகிற இந்த சபையின் காலங்களிலே கர்த்தர் நமத்திலே கிருபையை கட்டளையிட்டு இருக்கிறார். ஆமீன். இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன், கிருபையை கட்டளையிடவில்லை என்றால் நம்ம வாழவே முடியாது. அப்படி கிருபை இல்லாம நம்ம என்ன செய்ய முடியாது? வாழ முடியாது. நான் நிர்மூலமாகாது இருப்பது கிருபையை அப்படின்னு சொல்லுகிறது. இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு தெய்வ கிருபை காலத்திலே சபையின் காலங்களிலே நமக்கு கொடுக்கப்படுகிற காரியமாக இருக்கிறது. எலியாவை போஷிக்கும்படி ஒரு விதவைக்கு கட்டளையிட்டார், அது கிருபை. அதே மாதிரி இன்றைக்கு நாம் போஷிக்கப்படும்படியாக தேவன் கட்டளையிட்டு இருக்கிறார் இந்த பூமிக்கு. அதுதான் இருக்கிறது இல்லைங்களா? சரி, காலத்திலே அவரை பாடும் பாட்டு என் வாயில் இருக்கிறது. தாவீதுக்கு, நமக்கு இல்ல, தாவீதுக்கு ராக்காலம் அப்படின்னா இருள் சூழ்ந்த நேரம், அந்தகார நேரம், எல்லா வல்லமைகளும் செயல்படுகிற நேரம், அதாவது அசுத்த கிரியின் வல்லமைகள் செயல்படுகிற நேரம். அப்ப என்ன செய்வார் தாவீது? அவரை பாடும் பாட்டு துதிச்சுக்கிட்டு இருப்பாராம், பாடிக்கிட்டு இருப்பாராம், ஆராதித்து கொண்டு இருப்பாராம். ஆமீன். ஆனா நமக்கு வருகிற ராக்காலத்துல அது கிடையாது. அப்போ உபத்திரவம் இல்லையா, கண்ணீர் அந்த நேரத்துல அது இல்லை. ஆனா தாவீது சொல்றாரு, ஒரு உங்க வாழ்க்கையில இருளா இருக்கிறதா? அந்த சூழ்ந்து இருக்கிறதா? வெளிச்சம் இல்லாம இருக்கிறீங்களா? ஒண்ணும் செய்ய முடியாம இருக்கிறீங்களா? எல்லாவற்றுக்கும் அழுதுகிட்டு இருக்கீங்களா? இப்ப நீங்க கர்த்தரை துதிக்க ஆரம்பிங்க. கிருபை வந்துருச்சு. நீங்க ரெண்டாவது என்ன செஞ்சணும்? துதிக்க ஆரம்பிங்க. உங்க வாழ்க்கையில எந்த விஷயம் தாமதமாகிறதோ அந்த விஷயத்துக்காக நன்றி சொல்லி துதிக்க ஆரம்பிச்சிருங்க. கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஆமென், அல்லேலூயா. இது வந்து ராக்காலம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் சொல்லப்படுகிறது, என் ஜீவனை விண்ணப்பம் செய்கிறேன். தாவீது இதெல்லாம் செய்யறாருங்க. இதெல்லாம் செஞ்சுட்டுதான் கிருபையை நினைக்கிறாரு, அவர் துதிக்கிறாரு, அதுக்கப்புறம் விண்ணப்பம் பண்ண ஆரம்பிச்சுட்டாரு. இன்னைக்கு நீங்களும் நான் என்ன செய்யணுங்க? விண்ணப்பம் செய்ய வேண்டும். என்ன வேணுமோ, என்ன தேவையோ அந்த ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவர் கொடுக்க வல்லவர் தானே. அதனால இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் இந்த சத்தியத்துல நான் கற்றுக்கொண்ட விஷயம் என்னவாக இருந்தாலும் கிருபை என்னை தாங்குகிறது. நான் எந்த அந்தகாரம் சூழ்ந்தாலும் நான் பாடல்களை பாடி கர்த்தரை துதிப்பேன். அதுக்கப்புறமா என் உயிருள்ள நாட்களை நான் விண்ணப்பம் செய்வேன். ஆமென். அதுல சத்தியத்தை கேட்ட பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். ஜெபிக்கலாம். எங்க நல்ல தெய்வமே, இந்த நாள்ல ஆவியானவர் எங்க கூட பேசி இருக்கிறீங்கப்பா. இதே போல நாங்க வாழ எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. இதை கேட்க போகிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். பிரியமானவர்களே, அழுகையின் பாதையிலே நடந்து கொண்டிருக்கிற உங்கள் கண்ணீரை கர்த்தர் பார்க்கிறார். அழாதே, நான் உனக்கு மறு அருளுவேன். துயரமான இந்நிலையில் யாரிடம் செல்வேன் என்று கலங்கும் தேவ பிள்ளையே, உங்கள் நிலைமையை முற்றிலும் அறிந்த கர்த்தர் உங்கள் மேல் மனதுருக்கம் உள்ளவர். வருத்தம் பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று அழைக்கின்றார். கிறிஸ்துவிடம் வாருங்கள், பற்றிக் கொள்ளுங்கள். நீங்கள் அழுது கொண்டிருப்பதில்லை. அன்னாள் வாழ்விலே ஒரு பக்கம் குழந்தைகளே துக்கம், மறுபக்கம் குடும்பத்தினரின் பேச்சுகள், இவற்றின் மத்தியிலே துக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்த அன்னாள் தேவ சமூகத்திலே சென்று தம் இருதயத்தின் பாரங்களை விட்டுவிட்ட போது சமாதானத்தை பெற்றுக் கொண்டாள். இன்று உங்களுக்கு சமாதானம் தேவை என்றால் ஆசீர்வதிப்பாராக. God bless you.